அனைவருக்கும் கவட்டை வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமாக பேசு பொருளாகிக்கிட்டு இருக்க ஒன்று, உலகத்திலேயே வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு 10 படி 20 படி 30 படி ஏறணும்னாலே லிஃப்ட் தேவைப்படுது. ஆனால் ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியான திறமைகள் இருக்குது. அந்த தனித்திறமையை வந்து அவங்கவுங்க வந்து அதுக்குன்னு நேரம் காலம் எல்லாத்தையும் ஒதுக்கி அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு சில காலங்கள் ஆகுது. அந்த காலங்களுக்கு நம்மளாம் தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா நமக்கு பொருளாதார சூழ்நிலை அப்படி இப்படிலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் விட்டுட்டோம். இதை ஏன் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை அப்படின்னா, ஒருத்தன் நல்லா ஓடுவான்னா ஓடுறதுலேயே அவன் பயிற்சி செஞ்சான்னா ஓடுறான், அதான் உசைன் போல்ட்டு. இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் மரம் ஏறுறது பார்த்தீங்கன்னா, பனை மரம் ஏறுறது வந்து பயங்கரமாக ஏறுவாங்க. இப்போ சில பேர் வந்து எந்த ஒரு கயிறும் இல்லாமல் ஏறக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பனைமரம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஏறக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் அவங்க வந்து அது ஒரு தொழிலாகவும் அதை ஏறி தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கும் அது பயன்படுது. அதனால் வந்து அதை வந்து ஒரு தொழிலாகவே வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஹாபியாக இதை வந்து ஒரு சாதனையாக செய்யணும் அப்படின்ற ஒரு மரபு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம அமெரிக்காவில் வந்து ஒரு அப்படிதான் இருக்குது. என்னென்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் சாக்ரிமெண்டோ ஒரு பகுதியில் வந்து Alex Honnold ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து வெறும் மலைகள், வெறும் பாறைகள் மட்டுமே உள்ள மலைகளை வந்து ஏறி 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 பயிற்சி செஞ்ச ஒரு ஆள். இவருக்கு சில சாதனைகள் புரியணும்னு ஆசை, அதை வந்து ஒரு வருமானமாகவும் ஈட்டணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. இதுக்கு தான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து பயன்பட்டிருக்கு. இவருடைய சாதனையை வந்து எல்லாரும் பார்க்கலாம். சாதாரண ஒரு மலை ஏறினா எவன் பார்க்க போகிறான், அதே இது உலகமே பார்த்தா எப்படி இருக்கும், அதுதான் ஒரு கான்செப்ட். அந்த உலகமே பார்க்கறதுக்கு வந்து மலை ஏறினா வந்து பத்தாது, அது வந்து பல மாடிகள் கட்டடமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தான் தைவான் நாட்டில் தைபேல வந்து 100 மாடி கட்டடங்கள், 100 மாடி கட்டடத்தை வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. தேர்ந்தெடுத்து என்ன செய்யறாருன்னா, இதை வந்து ஒரு கயிறு, ஒரு சேஃப்டி கியர் எதுவுமே இல்லாமல் இந்த மாடியில் வந்து நம்ம ஏறணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. இந்த மாடியில் ஏறுறதுக்கு அவருக்கு என்ன திறமை வேணும் அப்படின்னா, மன தைரியம் வேணும். ப்ளஸ் வந்து அவருக்கு வந்து கை கால் அந்த மாதிரி ஒரு ஒரு பிடி பிடிக்கணும்னா அது வந்து உடும்பு பிடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எந்த ஒரு சேஃப்டி கியர் இல்லாமல் ஒரு ஷூ, அதே மாதிரி வந்து அந்த கை வலிக்கும் இல்லையா, அதுக்கு மட்டும் சில பவுடர்கள் வச்சுட்டு அதை ஒரு இடுப்பில் கட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருக்கு இலக்கப்ப அந்த 100 மாடி கட்டடத்தை வந்து இவர் மனசுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணது என்னன்னா, ஒரு 2.5 மணி நேரத்தில் இதை வந்து ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் 1.5 மணி நேரத்துலேயே அதை ஏறி முடிச்சிட்டாரு. இதை மக்கள், தைவான் மக்கள் பார்த்து வியந்துட்டாங்க. யாரா இவன், எங்கேருந்துடா வந்தான், இவனுக்கு எவ்வளோ நாள்டா பயிற்சி தேவைப்பட்டுச்சு, நம்மெல்லாம் இருக்கோம், இப்படிலாம் யாக முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க வியந்து தைவான் நாட்டுடைய ஹீரோ ஆயிட்டாரு.
இது ஏன் இந்த சாதனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சாதனையாகவும் இருக்கலாம், இது வந்து ஒரு சரி இவருடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக கூட இருக்கலாம். இதுக்கான முயற்சி, பயிற்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலங்கள் வந்து இதற்காக வந்து கடுமையான பயிற்சிகள் எடுத்திருக்கிறாரு அப்படின்றதா இருக்கும். நம்ம ஒரு வருஷம் வந்து பயிற்சி எடுத்தோம்னா சாப்பாட்டுக்கு எங்கே போவோம், அதெல்லாம் அதை பற்றிலாம் கவலையே இல்லை. இந்த ஒரு வருஷம் அவர் தீவிர பயிற்சி எடுத்து இந்த இந்த கட்டடத்தை வந்து ஏறி இருக்கிறாரு. இதற்கு வந்து முழு விதமாக ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது வந்து நெட்ஃப்ளிக்ஸு. அவங்க தான் வந்து மிகப்பெரிய ஒரு டீம், கேமரா ப்ரொடக்ஷன் டீம்லாம் செட் பண்ணி இந்த மாடிக்கு வந்து எங்கெங்கே வைக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் வந்து கேமரா செட் பண்ணலாம், ட்ரோன் கேமரா எத்தனை வைக்கலாம், எல்லாத்தையும் செட் பண்ணி இதை வந்து ஒரு வியாபாரமாக ஆக்கியிருக்காங்க. அப்போ நம்ம ஊரில் வந்து பணம் ஏறுறதெல்லாம் வந்து எப்படி ஒரு வியாபாரம் ஆக்கணும் அப்படின்றத வந்து இதன் மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்பில் வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் வந்து அவங்களுடைய வந்து எமோஷ்னல் கனெக்டையும் இணைச்சிருக்காங்க. என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கிற தன் மனைவியையும் இந்த இது கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சில இதில் வந்து பார்வையாளரை வந்து வியக்கிற மாதிரி வந்து ஒரு அமைப்பையும் கொண்டாந்து அந்த இடத்துல ஒய்ஃபை நிப்பாட்டிட்டு அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி சில காட்சிகளும் காட்சியப்படுத்திருக்கு அப்படின்றத வந்து சொல்லலாம். இந்த மாதிரி தான் வந்து வியாபார யுக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதற்கு வந்து இதை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ண உடனே மில்லியன்ஸ் பார்வையாளர்கள் வந்து இதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அதன் மூலியமா ஸ்பான்சர்ஷிப்பும் இதுக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விளம்பரம் இல்லாமல் வருமானம் இல்லை அப்படி அதைத்தானே. இதற்கு வந்து இவருடைய ஒப்புக்கொண்ட தொகை, இவருக்கு வந்து ஒரு டீல் பேசி இவருக்கு வந்து இவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை விட பன்மடங்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வருமானம் பார்த்துருக்கு அப்படின்றது தான் இதனுடைய நம்பத்தகுந்தமான செய்தியாக இருக்குது. இதனால் என்னன்னா, ஒரு தனி மனிதன் ஒரு முயற்சி செய்கிறான், அதுலேயே வந்து பயிற்சியும் இருக்குது, முழு எஃபோர்ட்டும் அதில் இருக்குது அப்படின்ற இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ஜெயிக்கலாம். ஆனால் ஜெயிக்கிற காலம் ஒரு நாள் இருக்குது. ஆனால் வந்து இந்த நிகழ்காலத்தை நம்ம நினச்சிட்டு இந்த முயற்சியும் பயிற்சியும் அதை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நம்மளுடைய செய்யக்கூடிய சாதனைகளை வந்து ரொம்ப தொய்வடைஞ்சிருவோம். அதனால் அமெரிக்காவில் இதுக்குப்பட்ட இதை மாதிரி நிகழ்ச்சிகள், இதை மாதிரி வந்து ஒரு முயற்சிகள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்க, ஸ்பான்சர்ஷிப் கிடைக்குது. நம்ம ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு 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 தனி மனித முயற்சியை வந்து பாராட்டணும், அதற்கான முயற்சிக்கு வந்து ஒரு நிதி பங்களிப்பு அளிக்கணும், அவருக்கு என்கரேஜ் பண்ணணும், அவருக்கு சில சலுகைகள் கொடுத்து அவருடைய குடும்ப பொருளாதாரத்தெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பார். இதைத்தான் இங்கே செய்கிறாங்க, நம்மளும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் விடைபெறுகிறேன். நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கவட்டையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலதிக கருத்துக்கள்லாம் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். உங்கள் கவட்டை கால் மார்க்ஸ். நன்றி, வணக்கம்.